ஹாய்ங்க, ரேஷன் பருப்பை வச்சு ஒரு துவரம் பருப்பை வச்சு ஒரு ஈஸியான ஒரு கதம்ப சாம்பார் வந்து வெஜிடபிள் சாம்பார் பண்ணி காமிக்கிறேன் வாங்க. ரேஷன் பருப்பு வந்து அப்படியே ஒரு கிளாஸ் எடுத்துருங்க. அப்படியே லைட்டாக வந்து பருப்பை வந்து வறுத்து அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 3 தக்காளி, பூண்டு வந்து ஒரு 4-5 பல் வந்து அப்படியே தட்டி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பருப்பு கழுவிட்டு குக்கரில் போட்டு காய் வந்து இந்த கத்திரிக்காய், நான் வந்து கத்திரிக்காய், கேரட்டு, அடுத்தது வந்து முள்ளங்கி இருந்துச்சு போட்டுட்ருக்கேன், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், சாம்பார் பொடி, இது எல்லாம் மஞ்சாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து பூண்டு ஒரு 5-6 பல் தட்டி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாமே சேர்த்து குக்கரில் பருப்பு காய் எல்லாத்தையும் பச்சையாகவே சேர்த்து உப்பு போட்டு லாஸ்ட்டாக அப்படியே தண்ணி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு, சாம்பார் எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணியாக சாம்பார் வேணுன்னா கொஞ்சம் தண்ணி எச்சா ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் கெட்டியாக வேணுன்னா கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அடுப்பில் வந்து எடுத்து வச்சு புளி தண்ணி லாஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி விட்டு பாருங்கள், புளி தண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கலக்கு கலக்கிட்டு விசில் போட்டுருங்க. ஒரு 3 விசிலு போட்டு, உங்களுக்கு நிறைய 2 விசில் போட்டால் நிறைய கொல கொலன்னு போயிடும் அப்படின்னு சொன்னால் ஒரு 2 விசில் போட்டுக்கோங்க. இல்லைன்னா வந்து 3 விசில் ஓரளவுக்கு நல்லாவே வேணும் அப்படின்னு சொன்னால் 3 விசில் விட்டுக்கோங்க. பாருங்கள், சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான கதம்ப சாம்பார், ரேஷன் பருப்பில் சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் வந்து 3 விசில் விட்டேன். அருமையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வாங்க, சாம்பார் வந்து தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இட்லிக்கு வச்சு சாப்பிடுங்க, சாதத்துக்கு வச்சு சாப்பிடுங்க. நான் வந்து ரெண்டுக்குமே இட்லிக்கு சாதத்துக்கு எல்லாமே சேர்த்து வச்சுருக்கேன். சூப்பரான சாம்பார், கதம்ப சாம்பார் ரெடி ஆயிடுச்சு ரேஷன் பருப்பில். நீங்களும் இந்த மாதிரி ஈஸியான முறையில் செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.